வணக்கம் ரிஷபராசி அன்பு நேயர்களே. ரிஷபராசிக்காரர்கள் என்பவர்கள் வெளியில் அமைதியாக தோன்றினாலும் உள்ளுக்குள் காலத்தை கூட அசைக்க முடியாத உறுதியை கொண்ட மலை போன்ற மனிதர்கள். இவர்களின் வாழ்க்கை வேகமாக ஓடுவதில்லை. ஆனால் ஒருமுறை எடுத்த பாதையை உயிர் போனாலும் விட்டுவிடாத அளவுக்கு பிடிவாதமும் திடப்புத்தியும் கொண்டவர்கள். உலகம் மாறிக்கொண்டே இருந்தாலும் தங்கள் அடிப்படை மதிப்புகள், நேர்மை, விசுவாசம், உழைப்பு ஆகியவற்றில் இருந்து இவர்கள் ஒருபோதும் விலக மாட்டார்கள். அதனால்தான் ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில் மெதுவாக முன்னேறினாலும் அடைந்த உயரம் எப்போதும் நிலைத்திருக்கும் ஒரு பெரும் பீடமாகவே மாறுகிறது. மேலும் ரிஷபராசிக்காரர்கள் கனவுகளில் வாழ்வதில்லை. அவர்கள் கனவுகளை நிலத்தில் பதித்து வியர்வையால் வடிவமைத்து நிஜமாக மாற்றும் கலைஞர்கள். இவர்களின் ஒவ்வொரு நாளும் உழைப்பின் சுவாசத்தோடு தொடங்கும். சோர்வு, அவமதிப்பு, தாமதம் எதுவும் இவர்களை நிறுத்த முடியாது. இன்று இல்லை என்றால் நாளை என்ற உறுதியோடு கல்லில் கூட தண்ணீர் எடுக்கும் அளவுக்கு முயற்சி செய்வார்கள். அந்த முயற்சியே ஒரு நாள் இவர்களை மற்றவர்கள் கைத்தட்டும் ஒரு உயரிய மேடையில் நிறுத்தும். இது திடீரென கிடைக்கும் வெற்றியல்ல, இது உழைப்பால் செதுக்கப்பட்ட ஒரு பேரரசு பேராகும். ரிஷபராசிக்காரர்களின் பண வாழ்க்கை சூதாட்டமல்ல, அது கணக்கான கட்டுமானம். தேவையில்லாத செலவுகள், ஆபத்தான முதலீடுகள், காற்றில் கோட்டை இவையெல்லாம் இவர்களின் உலகத்தில் இடம் பெறாது. சிறிதாக தொடங்கி மெதுவாக சேமித்து உறுதியான முதலீடுகள் மூலம் பெரும் செல்வத்தை உருவாக்குவார்கள். ஒருமுறை பணம் இவர்களின் கையில் நிலை பெற்றுவிட்டால் அது தலைமுறைகளுக்கு பாதுகாப்பாக மாறும். அதனால்தான் ரிஷபராசிக்காரர்கள் பணத்தில் மட்டுமல்ல, பணம் கையாளும் புத்திசாலித்தனத்திலும் ஒரு உயர்ந்த பீடத்தில் நிற்கிறார்கள். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்களுக்கு சொந்த வீடு, நிலம், வாகனம் என்பது ஆடம்பரம் அல்ல, அது வாழ்க்கையின் அடிப்படை பாதுகாப்பு. வாடகை, தற்காலிக வசதி, அலைச்சல் இவை அவர்களின் மனதுக்கு ஒத்து வராது. அதனால்தான் ஆரம்பத்தில் எத்தனை சிரமங்கள் இருந்தாலும் இறுதியில் தங்களுக்கென ஒரு உறுதியான இல்லத்தையும் வசதியான வாழ்க்கை அமைப்பையும் உருவாக்குவார்கள். அந்த சொத்து யோகம் இவர்களின் வாழ்க்கையை மட்டுமல்ல, அவர்களுடைய குடும்பத்தையும் எதிர்காலத்தையும் உறுதியாக்கும் ஒரு பெரும் அடித்தளமாக மாறும். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்கள் தங்களை விளம்பரப்படுத்த மாட்டார்கள். ஆனால் காலம் அவர்களை விளம்பரப்படுத்தும். வேலை இடத்தில், தொழிலில், சமூகத்தில் எங்கு சென்றாலும் இவர் நம்பகமானவர், இவர் இருந்தால் விஷயம் சரியாகும் என்று சொல்லப்படும் ஒரு தன்னிச்சையான மரியாதை இவர்களை தேடி வரும். அதிகாரம் கேட்டு பெறுவதில்லை, அவர்களுக்கே தேடி வரும். இது சத்தமாக கிடைக்கும் புகழல்ல, அமைதியாக நிலைக்கும் ராஜ மரியாதை பேராகும். அதேபோல் ரிஷபராசிக்காரர்கள் வேகமாக உயர்வதில்லை, ஆனால் உயர்ந்த இடத்திலிருந்து எளிதாக இறங்குவதும் இல்லை. அவர்கள் காற்றில் பறப்பதில்லை, தரையில் வேரூன்றி நிற்கிறார்கள். அதனால்தான் காலம் மாறினாலும் சூழ்நிலை மாறினாலும் ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு உறுதியான கோட்டையாக நிலைத்து நிற்கிறது. ரிஷபராசி என்பது ஒரு ராசி அல்ல, உழைப்பால் கட்டப்பட்ட ஒரு வாழ்நாள் பேராகும். அந்த வகையில் ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையை காற்றில் மிதக்கும் கனவாக பார்க்க மாட்டார்கள். அவர்கள் நிஜத்தை புரிந்து கொண்டு அதில் உறுதியாக நின்றபடியே எதிர்காலத்தை கட்டமைப்பவர்கள். இன்று கஷ்டம் என்றால் நாளை அதற்கான தீர்வு இருக்கும் என்பதை நம்புவார்கள். ஒவ்வொரு முடிவும் அவசரமாக அல்ல, அனுபவத்தின் வடிகட்டிலில் வடிக்கப்பட்டுவிட்டுதான் எடுக்கப்படும். இந்த நிலைத்த பார்வைதான் சின்ன சின்ன முயற்சிகளை கூட காலப்போக்கில் ஒரு மாபெரும் சாதனையாக மாற்றும்.
இது கற்பனையல்ல, நிலத்தில் பதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை பேராகும். ரிஷபராசிக்காரர்கள் சத்தமாக அறிவிக்கப்பட்ட காட்ட மாட்டார்கள். ஆனால் கணக்கு போட்டால் அவர்கள் செய்திருக்கும் திட்டமிடல் பிறரை மயக்கிவிடும். எந்த வேலை, எந்த முதலீடு, எந்த உறவு எதுவாக இருந்தாலும் இதில் எனக்கு என்ன லாபம், என்ன இழப்பு என்பதை தெளிவாக பார்த்து மட்டுமே முன்னேறுவார்கள். இந்த கணக்கு புத்தி இவர்களை வாழ்க்கையில் தவறான முடிவுகளில் இருந்து காப்பாற்றி சரியான பாதையில் தொடர்ந்து நகர வைக்கும். மேலும் ரிஷபராசிக்காரர்கள் ஒரே இடத்தில் நீண்ட காலம் உழைப்பதை சிரமமாக நினைக்க மாட்டார்கள். மாறாக அதையே ஒரு பெரும் பலமாக மாற்றுவார்கள். வேலை மாற்றங்கள் குறைவு. ஆனால் அந்த ஒரே வேலை அல்லது தொழிலில் அவர்கள் அடையும் உயரம் மிகப்பெரியதாக இருக்கும். ஆரம்பத்தில் மதிப்பு கிடைக்கவில்லை என்றாலும் காலம் செல்ல செல்ல இவர் இல்லாமல் இது முடியாது என்ற நிலை உருவாகும். இந்த நிலைத்த உழைப்பே ரிஷபராசிக்காரர்களை வெற்றியின் கோட்டையில் நிரந்தரமாக நிறுத்தும். அதிலும் முக்கியமாக ரிஷபராசிக்காரர்களின் வெற்றி புயல் போல வராது. அது விடியற்காலை போல மெதுவாக வரும். ஆனால் வந்தவுடன் அது நாள் முழுவதும் ஒளி தரும். அவர்கள் உயர்ந்ததும் கீழே பார்ப்பதில்லை. ஏனென்றால் அவர்கள் எங்கிருந்து வந்தார்கள் என்பதை மறக்க மாட்டார்கள். இந்த பணிவு, உறுதி சேர்க்கைதான் அவர்களை பிறர் மதிக்கும் தலைவர்களாக மாற்றுகிறது. இது சத்தமில்லாத வெற்றியின் பேராண்மை. ரிஷபராசிக்காரர்கள் உயரத் தொடங்கியவுடன் பொறாமையும் விமர்சனம் தானாகவே வரும். ஆனால் அது இவர்களை பாதிக்காது. ஏனென்றால் அவர்கள் தங்கள் வேலையில் முழுமையாக மூழ்கியிருப்பதால் வெளி சத்தங்கள் அவர்களை அசைக்க முடியாது. சில நேரங்களில் தடைகள் வரும். ஆனால் அவை கூட இன்னும் வலிமையாக நிற்கும் அடித்தளமாக மாறும். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலம் அவர்களின் பொறுமை. மற்றவர்கள் அவசரப்பட்டு முடிவெடுக்கும் இடத்தில் இவர்கள் காத்திருப்பார்கள். அந்த காத்திருப்பே சரியான நேரத்தில் சரியான வாய்ப்பாக மாறும். பொறுமை இவர்களுக்கு சுமையாக இல்லை, அது ஒரு சக்தி. அந்த சக்தியை வாழ்க்கையின் நீண்ட ஓட்டத்தில் இவர்களை வெற்றியின் உச்சத்தில் நிறுத்தும். இது ரிஷபராசியின் ரகசிய ஆயுதம். யாருக்கும் சத்தமில்லாமல் ஒவ்வொரு நாளும் தங்களை மேம்படுத்தி கொண்டே போவார்கள். ஒரு நாள் அதே உலகம் தலை குனிந்து நிற்கும் அளவுக்கு உயர்ந்திருப்பார்கள். அந்த வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கிரக நிலைகள் சாதகமாக உள்ளன. அற்புதமான யோகங்கள் கிடைக்கும். ஃபெர்டிலிட்டி நடத்துபவர்களுக்கு நிறைய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். திட்டமிட்டு காரியங்களை செய்து முடிப்பீர்கள். முகம் வசீகரமாகும். எல்லா காரியங்களும் வேகமாக நடக்கும். சுக்கிரன் எட்டில் அமர்ந்திருக்கிறார். புதன் சுக்கிரனை பார்ப்பதால் தன லாபம் கிடைக்கும். மேலும் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். இரண்டில் குரு இருப்பதால் நல்ல லாபம், வருமானம் கிடைக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி பெறும் யோகங்கள் உண்டாகும். திருமணம் தொடர்பான விஷயங்கள் கைகூடி வரும். அடுத்த மாநிலத்தில் சென்று தொழில், உத்தியோகம், வேலை செய்யும் அமைப்பு ஏற்படும். சனி லாபத்தில் இருப்பதால் மாணவர்கள் உயர்கல்வி படிக்கும் வாய்ப்பு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு போன்றவை உண்டாகும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுவார்கள். அக்கம் பக்கத்தினுடன் நல்ல உறவு, நட்பு ஏற்படும். பயணங்கள் திருப்திகரமாக இருக்கும். வெளியூர் செல்லும் யோகங்கள் ஏற்படும். நான்கில் கேது இருக்கிறார். ராசியில் ராகு அமர்ந்திருக்கிறார். தாயின் உடல்நிலையில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. சூரியன் எட்டாம் இடத்தில் செவ்வாயுடன் சேர்ந்திருப்பதால் வீடு மாற்றம் எண்ணம், அப்பார்ட்மெண்ட்டுக்கு குடிபெயரும் எண்ணம் ஏற்படும். தாயின் உடல்நிலையில் பாதிப்புகள் ஏற்படும். ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படும். இளைய சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்படும். சூரியன் எட்டாம் இடத்தில் அமர்வதால் தந்தையின் உடல்நலத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. புதன் பகவான் சாதகமாக இருப்பதால் கல்வியில் இருந்த தடைகள் நீங்கும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். செயற்கை முறை கருத்தரித்தல், கருத்தரிப்புக்கான சிகிச்சைகள் வெற்றி பெறும்.
பெண்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டிய காலகட்டம். எச்சரிக்கை தேவை. சமூக வலைத்தள பயன்பாடுகளில் கூடுதல் கவனம் தேவை. வெளியூர் வெளிமாநிலத்தில் வேலை கிடைக்கும் யோகம் உண்டு. கண் சர்க்கரை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் தேவை. கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு வரும் என்பதால் கவனமாக இருப்பதும் நல்லது. திடீர் தன வருமானம் ஏற்படும். ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்ப்பதும் நல்லது. சனி பகவான் லாபத்தில் அமர்ந்திருப்பதால் உத்தியோகத்தில் நல்ல மாற்றம் ஏற்படும். வேலை நெருக்கடி இருந்தாலும் முன்னேற்றம் ஏற்படும். குரு இரண்டாம் இடத்தில் இருப்பதால் பிள்ளைகள் விஷயத்தில் தொழிலில் லாபங்கள் ஏற்படும். குலதெய்வம் கோயில்களுக்கு செல்லும் போது பார்த்து சென்று வருவது நல்லது. திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். செவ்வாய் எட்டாம் இடத்தில் இருப்பதால் திடீர் யோகம் வருமானம் ஏற்படும். குறிப்பாக ரிஷபராசியை பொறுத்தவரை ராசியாதிபதி சுக்கிரனுக்கு இந்த ஆண்டு சமநிலையான பலன்கள் கிடைக்கும். ராசிக்கு பதினோராவது இடத்தில் சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து ராசியை பார்க்கிறார். ராசிக்கு பத்தாம் இடத்தில் ராகு பகவான், ராசிக்கு இரண்டாம் இடத்தில் தனஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறார். இந்த மாதத்திற்கு பிறகு குரு மூன்றாம் இடத்திற்கு செல்கிறார். கேது பகவான் ராசிக்கு நான்காம் இடத்தில் இருக்கிறார். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். எடுத்த முயற்சிகளில் வெற்றி பெறும் யோகங்கள் உண்டாகும். பூர்வீகத்தில் இருக்கும் சொத்துக்களில் பிரச்சனைகள் இருந்தால் அது நிவர்த்தியாக பாகப்பிரிவினை இருக்கும். நீங்கள் விரும்பிய பாகங்கள் கிடைக்கும். கோர்ட்டு கேசுகளில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். பயன்படுத்தாத பொருள் சேர்க்கை ஏற்படும். தேவையில்லாத வண்டி பொருட்கள், புத்தகங்கள் போன்றவற்றை வாங்கி வைப்பீர்கள். சொந்த இடம் இருந்தால் கடன் வாங்கி வீடு கட்டும் அமைப்புகள் உண்டாகும். இடம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். ராசிக்கு லாபஸ்தானத்தில் பாவக்கிரகம் இருந்து அது ராசியை பார்க்க கூடாதென்று கூடுவார்கள். இந்த காலகட்டத்தில் தவறான நண்பர்கள், பழக்க வழக்கங்கள் போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஆண்கள் பெண்களிடம், பெண்கள் ஆண்களிடம் பழகும் போது கவனமாக இருப்பதும் நல்லது. இல்லை என்றால் இந்த நட்பு தேவையில்லாத சிக்கல்களை ஏற்படுத்தும் வாய்ப்புகள் உள்ளது. வேலை மாற்றம் உறுதியாக கிடைக்கும். தனியார் நிறுவனத்தில் வேலை செய்பவர்கள் இருக்கிற வேலையை விட்டுவிட்டு இதைவிட நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. புதிய வேலை கிடைத்தால் அதனை பயன்படுத்திக் கொள்வதும் நல்லது. வேலை மாற்றம் உறுதியாகும். வேலைக்காக வெளியில் செல்லும் நிலை ஏற்படும். புதிய வேலையில் டார்ச்சர், அழுத்தம் போன்றவை ஏற்பட்டாலும் நிறைய கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். தாயிற்கு சிறு சிறு உடல் உபாதைகள் வந்து போகும். கண்ணாடி போடுவதற்கான வாய்ப்பு, கண் சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. உடல் எடை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஒற்றை தலைவலி, தலையில் சிறு சிறு அடிபடுவதற்கான வாய்ப்புள்ளதால் மிகுந்த கவனம் தேவை. வேலைக்காரர்கள், நெருங்கிய நண்பர்களால் உங்களுடைய ரகசியங்கள் வெளியில் செல்லும் வாய்ப்புள்ளதால் மிகுந்த கவனம் தேவை. மேலும் ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு காதல் வாழ்க்கையின் மிகவும் சாதகமாகவும் இருவரிடையே இணக்கமாக உருவாகும். காதல் நிறைந்ததாக இருக்கும். இந்த காலத்தில் ஏற்படும் சுக்கிரன் மற்றும் புதனின் சேர்க்கையானது நீங்கள் செய்யக்கூடிய மாதத்தில் உங்களுடைய வருமானம் முன்பை விட கணிசமான அளவிற்கு முன்னேற்றம் அடையும். நீண்ட மாதங்களாக திருமணத்திற்கான முயற்சியில் உள்ளவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த விதத்தில் நல்ல வரம் கிடைக்கும். அரசு பணிகளில் உள்ளவர்களுக்கு மரியாதை அதிகரிக்கும். அரசு பணிகள் தொடர்பான விஷயங்கள் எதிர்பார்த்த விதத்தில் முடியும். இந்த மாதம் புனித யாத்திரை செய்வதற்கான வாய்ப்புகள் அல்லது திட்டமிடலில் ஈடுபடுவார்கள். நீதிமன்ற வழக்கு வெள்ளையே வெற்றி கிடைக்கும்.
மேலும் இந்த வருடம் பணவரத்து கூடும், செயல் திறமை அதிகரிக்கும். ராசிநாதன் சுக்கிரனால் நீண்ட மாதங்களாக இழுபறியாக இருந்த ஒரு வேலையை செய்து முடிப்பீர்கள். அரசு தொடர்பான பணிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். எண்ணிய காரியங்கள் கைகூடும் சூழ்நிலை உருவாகும். தொழில் வியாபாரம் விரிவாக்கம் செய்வது பற்றிய ஆலோசனையில் ஈடுபடுவீர்கள். தேவையான நிதி உதவி கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளது. தேவையான சரக்குகளை வாங்குவீர்கள். தொழில் உத்தியோகத்தில் வரக்கூடிய சிக்கல்களை ஆலோசனை பெற்று தீர்க்க முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணி சுமை குறைந்து காணப்படும். நிலுவையில் இருந்த பணம் கிடைக்கும். மிக கடுமையான பொறுப்புகள் சில பேருக்கு ஏற்படலாம். மேலிடத்துடன் சின்ன சின்ன உரசல்கள் ஏற்படலாம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் தன்னம்பிக்கையை தவறவிடாமல் இருப்பது அவசியம். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுத்து அவர்களுடைய நன்மதிப்பை பெறுவீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் ஆதரவுடன் எதிலும் ஈடுபட்டு வெற்றி பெறுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்கள் அதிகரிக்கும். குடும்பஸ்தானத்தில் ராகுவும் இருப்பதால் வாக்கு கொடுக்கும் போது மிக மிக ஜாக்கிரதையாக பார்த்து கொடுக்கவும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வலிமையை பெற முடியும். பெண்களுக்கு இழுபறியாக இருந்த காரியம் சாதகமாக முடியும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். செயல் திறமை அதிகரிக்கும். குரு சஞ்சாரத்தால் திருமணமாகாத பெண்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடி வரும். கலைத்துறையினருக்கு என்றோ செய்த ஒரு வேலைக்கு இப்போது பாராட்டு கிடைக்கலாம். மனம் விட்டு பேசி முடிக்கும் முடிவுகள் குடும்பம் முன்னேற்றக்கூடிய உதவும். அடுத்தவர் ஆச்சரியப்படும் வகையில் சாமர்த்தியமாக காரியங்களை செய்து வெற்றி பெறுவீர்கள். தடைப்பட்டு வந்த காரியங்களில் தடை நீங்கும். ராசியாதிபதி சஞ்சாரத்தின் மூலம் சாமர்த்தியமான பேச்சால் ஆதாயம் உண்டாகும். பணவரத்து அதிகரிக்கும். உங்கள் செயல்களுக்கு தடைகளை ஏற்படுத்தியவர்கள் தாமாகவே விலகி செல்வார்கள். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பதவிகள் உங்களை தேடி வரும். தேவையற்ற எண்ணங்களை விட்டுவிட்டு மனதை ஒருமுகப்படுத்தி பாடங்களை படிப்பது வெற்றிக்கு உதவும். கல்வி சம்பந்தமான விஷயங்களில் சோம்பேறித்தனத்தை கைவிட்டு சுறுசுறுப்பாக இருப்பதும் அவசியம். இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் புதிய சாதுரியத்தால் முன்னேற்றம் காண்பீர்கள். சரக்குகளை அனுப்பும் போது கூடுதல் கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நிர்பந்தமாக இடமாற்றம் அல்லது பணிமாற்றம் இருக்கலாம். உழைப்புகள் அதிகரிக்கும். குடும்பத்திலிருந்த குழப்பங்கள் குறையும். உறவுகளில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் மகிழ்ச்சிகள் உண்டாகும். பெண்கள் எந்த ஒரு வேலையை செய்யும் போதும் கூடுதல் கவனத்துடன் செய்வது நல்லது. செலவுகள் அதிகரிக்கும். எந்த காரியத்தை செய்தாலும் தடை தாமதம் ஏற்படலாம். பணவரத்து குறையும். உடல் சோர்வு ஏற்படும். மாணவர்களின் எதிர்கால நலனுக்காக பாடுபவர்கள். உறவினர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். இந்த மாதம் வீண் பிரச்சனைகள் தலை தூக்கும். நண்பர்கள் உறவினர் மன வருத்தம் உண்டாகலாம். பயணங்கள் செல்ல நேரிடும். கூட்டுத் தொழில் அல்லது வியாபாரம் செய்பவர்கள் கவனமாக இருப்பதும் நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல்கள் உண்டாகும். வேலை பளு கூடும். குடும்பத்தில் அத்தவர்களால் ஏதேனும் குழப்பங்கள் உண்டாகலாம். பெண்கள் தனது உற்றார் உறவுகளிடம் அனுசரித்து செல்வது நல்லது. உறவினரிடம் பேசும்போது கவனமாக பேசுவதும் நல்லது. பயணங்களால் வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம். பெரியோர் சொல்படி கேட்டு நடப்பது வெற்றிகளுக்கு உதவும். பணவரத்து அதிகரிக்கும். கடன் பிரச்சனைகள் தீரும். இந்த வருடம் தகராறு வழக்குகளில் சாதகமான போக்கு கிடைப்படும். நினைத்த காரியத்தை செய்து முடிப்பதில் ஆர்வம் காட்டுவீர்கள். மறைமுக எதிர்ப்புகள் விலகும். கௌரவங்கள் அதிகரிக்கும். மறைமுக நோய் ஏற்படலாம். கவனம் தேவை. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் நீங்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். பண பிரச்சனைகள் நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலைப்பளு குறையும். முயற்சிகள் காலதாமதமாக பலன் கொடுக்கும். எதை பற்றியும் கவலைப்படாமல் செயலாற்றுவீர்கள். குடும்பத்திலிருந்த பிரச்சனைகள் நீங்கும். திருமண காரியங்கள் கைகூடும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளி குறையும். மாணவர்கள் பெரியவர்கள் சொல்படி நடப்பது மனதுக்கு மகிழ்ச்சிகளை தரும். எதிர்ப்புகள் விலகும். தடைப்பட்ட காரியங்கள் நடந்து முடியும். பணவரத்து திருப்திகடுத்தும். நவக்கிரகத்தில் சுக்கிரனை வணங்கி வன பறவிடத்திலிருந்த நடை நீங்கும். காரிய வெற்றி உண்டாகும். அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள் புதன். அதிர்ஷ்ட கோரைகள் சுக்கிரன் செவ்வாய். அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு ஆறு ஒன்பது. மேலும் ரிஷபராசி நேயர்கள், புத்தாண்டின் தொடக்கமான இந்த மாதம் உங்களுக்கு புதிய வாய்ப்புகளை வழங்கும். கடந்த சில மாதங்களாக இருந்த பிரச்சனைகள் விலகி மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து உயரும். முக்கிய பொறுப்புகள் தேடி வரும். எடுத்த காரியத்தை பிடிவாதமாக இருந்து முடித்து வெற்றி பெறுவீர்கள். புதிய உறவுகள் அல்லது நட்புகள் தேடி வரும். தனக்காரகன் குரு பகவானின் நிலை காரணமாக இந்த மாதம் பணவரவிற்கு எந்த குறைவும் ஏற்படாது. இதுவரை உங்களை வாட்டி வதைத்து வந்த பழைய கடன்களை அடைப்பதற்கான சூழல்கள் உருவாகும். சேமிப்புகள் உயரும். தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். பங்குச்சந்தை மற்றும் முதலீடுகளில் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் வருமானங்கள் வரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த வாரம் புதிய பொறுப்புகள் பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. இருந்தாலும் உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு அவசியம். சூரிய பகவானின் நிலை காரணமாக கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படலாம். உடல் உஷ்ணம் தொடர்பாக உபாதைகள் ஏற்படக்கூடும். வேலைப்பளு காரணமாக சிறு சோர்வு ஏற்படலாம். தண்ணீர் அதிகமாக குடிப்பது உடல் நலத்திற்கு நல்லது. மாணவர்களுக்கு இந்த மாதம் கல்வியில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி வருபவர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். உயர்கல்வி கற்க விரும்பும் மாணவர்களுக்கு விரும்பிய கல்லூரியில் இடம் கிடைக்கும். ஆசிரியர்களின் வழிகாட்டுதல் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். அலுவலகத்தில் உங்கள் திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும் வாய்ப்புகள் உண்டு. பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வுக்கான பேச்சுவார்த்தைகள் சாதகமாகும். மேல் அதிகாரிகளின் இருந்த கசப்புணர்வுகள் நீங்கி இணக்கமான சூழல் நிலவும். புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு இந்த மாதம் நல்ல மாதமாக இருக்கும். கூட்டு தொழில் செய்பவர்கள் கணிசமான லாபத்தை பெறலாம். இரும்பு, ரசாயனம் மற்றும் ஆடை சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு அமோக வளர்ச்சி காணப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். சுப மகிழ்ச்சி குறித்த பேச்சுவார்த்தைகள் சாதகமாக முடியும். கணவன் மனைவிக்கு இடையே இறுக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளின் முன்னேற்றத்திற்கான திட்டங்களை தொடங்குவீர்கள். தாயாரின் உடல்நலத்தில் மட்டும் சற்று கவனம் தேவை. உறவினரோடு இருந்த மனக்கசப்புகள் நீங்கி மீண்டும் இணைவீர்கள். வீட்டில் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் உற்சாகமாக அமையும். வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி தாயாருக்கு மல்லிகைப்பூ சாற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபடவும். ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு அல்லது வெற்றிலை மாலை சாற்றி வழிபட தடைகள் நீங்கும். இயலாதவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வதும் நல்லது. ஓம் நமோ நாராயண மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை பாராயணம் செய்யவும். குறிப்பாக எடுத்த முடிவில் பின்வாங்காத அதே வேளையில் கருத்தும் கண்ணுமாக இருக்கும் ரிஷபராசி அன்பு நேயர்களே, இந்த மாதம் மற்றவர்களுடன் இருந்த பகை மாறும். முடங்கி கிடந்த காரியங்கள் அனைத்தும் வேகம் பிடிக்கும். மனதில் இருந்த சஞ்சல மனநிலையில் மாற்றம் ஈர்க்கும். தர்ம சிந்தனை உண்டாகும். பண நெருக்கடி குறையும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தொழில் வியாபாரம் சீராக நடக்கும். பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் வேகங்கள் இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் ஏற்பட்ட சிக்கல்கள் நீங்கும்.
உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கலாம். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தில் எடுத்த பிரச்சனைகள் நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த குழப்பங்கள் நீங்கும். பிள்ளைகள் கல்வியில் அக்கறை காண்பீர்கள். நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். பெண்களுக்கு பண தேவை பூர்த்தியாகும். நெருக்கடியான நேரத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். கலைத்துறையினருக்கு மனதில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். வாகனங்களில் செல்லும் போது வெளியூர்களுக்கு செல்லும் போதும் கூடுதல் கவனம் தேவை. சூரியன் சஞ்சாரத்தால் முன்கோபம் ஏற்பட்டு அதனால் வீண் தகராறு ஏற்படலாம். நிதானமாக செயல்படுவதும் நல்லது. அரசியல் துறையினருக்கு வளர்ச்சி பெற மிகவும் கவனமாக இருப்பதும் நல்லது. செலவை குறைப்பதன் மூலம் பண தட்டுப்பாடு குறையலாம். பேச்சில் கடுமையை காட்டாமல் இருப்பதும் நன்மைகளை தரும். மேலிடத்தின் மூலம் மனம் மகிழும் படியான சூழ்நிலை உருவாகும். நண்பர்கள் உறவினர்கள் கவனமாக பேசி பழகுவது நல்லது. மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதில் ஆர்வம் காட்டுவீர்கள். சக மாணவர்களின் ஒத்துழைப்பு மன திருப்திகளை தரும். இந்த மாதம் தங்களது முழு திறமைகளையும் காட்டினால் மட்டுமே நீங்கள் எடுத்த காரியங்கள் முடியும். வெளியூர் பயணங்கள் வந்து சேரும். ஒரே நேரத்தில் பலவிதமான வாய்ப்புகள் வந்து சேரும் போது தகுந்த ஆலோசனைகளை மேற்கொண்டு முடிவுகளை எடுப்பது மிக மிக நல்லது. எதிர்பார்த்த காரியங்கள் திருப்திகரமாக நடக்கும். நெருக்கடியாக இருந்த பிரச்சனைகள் நீங்கும். பணவரத்து அதிகரிக்கும். திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். பயணங்களும் அவற்றால் நன்மைகளும் உண்டாகும். சொன்ன சொல்லை காப்பாற்ற பாடுபடுவீர்கள். அடுத்ததாக நேரத்தை உயிருக்கு சமமாக மதிக்கும் ரிஷபராசி அன்பு நேயர்களே, நீங்கள் தனியாக இருக்க விரும்பாதவர்கள். இந்த மாதம் எந்த ஒரு காரியத்திலும் சரியான முடிவுக்கு வர முடியாமல் இந்த தடுமாற்றம் நீங்கும். மற்றவர்களின் கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலை உண்டாகி அவர்களுடன் பகை ஏற்படலாம். சாமர்த்தியமாக எதையும் சமாளிக்கும் துணிச்சல் வரும். பணவரத்து திருப்தி தரும். எதிர்பார்ப்புகள் குறையும். தொழில் வியாபாரத்தில் இந்த போட்டிகள் குறையும். புதிய ஆர்டர்கள் பெறுவதில் தடுமாற்றம் உண்டாகும். எந்த வேலையை முதலில் கவனிப்பது என்ற குழப்பம் வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் டென்ஷனுடன் காணப்படுவார்கள். நீண்ட மாதங்களாக இருந்து வந்த மனவேதையில் இருந்து தெளிவான சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்தில் இருப்பவர்களின் செய்கைகள் உங்களுக்கு கோபத்தை தூண்டுவதாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமை ஏற்படும். சிற்றின் சுகம் குறையும். பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது நல்லது. வாகனங்களில் செல்லும் போது பயணங்களின் போதும் கூடுதல் கவனம் தேவை. நண்பர்கள் உறவினரிடம் சிறு மனத்தாங்கல்கள் வரலாம். பெண்களுக்கு எந்த இக்கட்டான சூழ்நிலையும் மன உறுதியுடன் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். எதிர்ப்புகள் நீங்கும். கலைத்துறையினருக்கு எந்த விவகாரத்தில் சிக்கினாலும் சாமர்த்தியமாக மற்றவரை முன்னிறுத்திதான் தப்பித்துக் கொள்ள வேண்டி வரும். ராசிநாதன் சுக்கிரனின் சஞ்சாரத்தால் நல்ல பலன்களே வரும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கேற்க நேரிடும். யார் மேலும் இதையெல்லாம் தாண்டி ரிஷபராசிக்காரர்கள் பணத்தை பார்த்து ஓட மாட்டார்கள். ஆனால் பணமே இவர்களை தேடி வரும் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார்கள். இன்று கிடைக்கும் சிறு வருமானத்தை கூட நாளை பெரும் சொத்தாக மாற்றும் திறன் இவர்களுக்கு உண்டு. திடீர் லாபம், சூதாட்டம், அபாய முதலீடு இவற்றில் ஈடுபடாமல் நிலையான வருமானம், நிலம், வீடு, தங்கம், தொழில் போன்ற பாதுகாப்பான வழிகளில் செல்வத்தை சேர்ப்பார்கள். இளம் வயதில் மெதுவாக இருந்தாலும் நடுத்தர வயதில் இந்த மனிதன் பணத்தில் மிக உறுதி என்று சொல்லப்படும் நிலைக்கு வருவார்கள். இது காலத்தால் வளரும் நிரந்தர செல்வத்தின் பேராகும். ரிஷபராசிக்காரர்களுக்கு வீடு என்பது சுவர் கூரை மட்டும் அல்ல, அது அவர்களின் அடையாளம். வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் எனக்கு என் இடம் வேண்டும் என்ற எண்ணம் அவர்களை முன்னே செலுத்தும். பெரும்பாலும் சொந்த வீடு, நிலம், விவசாய நிலம் அல்லது வாடகை வருமானம் தரும் சொத்துக்கள் உருவாகும். சிலர் ஒரே வீட்டில் நின்றுவிட மாட்டார்கள். காலப்போக்கில் பல சொத்துக்களின் உரிமையாளர்களாக மாறுவார்கள். இது காற்றில் அல்ல, நிலத்தில் பதியும் ராஜயோக பேராகும். ரிஷபராசிக்காரர்கள் வாகனத்தை வெறும் போக்குவரத்தாக நினைக்க மாட்டார்கள். அது அவர்களின் வாழ்க்கை நிலையை வெளிப்படுத்தும் ஒரு அடையாளம். ஆரம்பத்தில் சாதாரண வாகனம் இருந்தாலும் காலம் செல்ல செல்ல உயர்ந்த தரம், வசதி, நிலைத்தன்மை கொண்ட வாகனங்கள் அவர்களின் வாழ்க்கையில் வந்து சேரும். கடன் இருந்தாலும் அதை ஒழுங்காக முடித்து என் சொந்தம் என்ற பெருமையுடன் பயன்படுத்துவார்கள். இது வசதியும் மரியாதையும் ஒன்றாக வரும் வாகன போகம் பேராகும். ரிஷபராசிக்காரர்களின் ராஜயோகம் சிம்மாசனத்தில் உட்கார்வது மட்டுமல்ல, அவர்கள் இருக்கும் இடமே ஒரு மையமாக மாறும். அலுவலகத்தில், தொழிலில், குடும்பத்தில் முடிவெடுக்க வேண்டிய தருணங்களில் அனைவரும் ரிஷபராசிக்காரரை பார்த்து காத்திருப்பார்கள். அவர்கள் பேசும் வார்த்தை சட்டம் போல ஏற்கப்படும். அதிகாரம் கையில் இல்லாவிட்டாலும் தாக்கம் தான் இருக்கும். இது சத்தமில்லாத ஆனால் ஆழமாக பதியும் ராஜயோக பேராகும். ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கை நேர்கோட்டாக இருக்காது. ஆனால் ஒவ்வொரு திருப்பமும் வளர்ச்சிக்காகவே இருக்கும். இளம் வயதில் பொறுப்பு, கட்டுப்பாடு, மெதுவான முன்னேற்றம். முப்பது வயதுக்கு பிறகு நிலைமை உறுதி, வருமான உயர்வு, மரியாதை. நாற்பது வயதுக்கு பிறகு சொத்து, அதிகாரம், குடும்ப அமைதி. ஐம்பது வயதுக்கு பிறகு அனுபவத்தின் அரசராக மாறும் நிலை. இது திடீர் வெற்றியல்ல, காலம் ஒவ்வொரு வயதிலும் கொடுக்கும் திட்டமிட்ட பரிசுகளின் பேராண்மை.